பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் குடும்பம் இருளுக்குள் இருக்கிறது. எப்பொழுது அந்த இருள் மாறும்? நீதியின் சூரியன் எப்பொழுது என் குடும்பத்தில் உதிக்கும்? இயேசுவினுடைய நாமம் என் குடும்பத்தில் எப்பொழுது ஒலிக்கும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் குடும்பத்தில் நீதியின் சூரியனாய் உதிப்பேன் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் முதல் பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய நாமத்துக்கு எந்தெந்த குடும்பங்களெல்லாம் பயந்திருக்கிறதோ அந்தந்த குடும்பங்களிலெல்லாம் ஆண்டவர் உதிப்பார் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படாதபடிக்கு அநேக குடும்பங்கள் இருளுக்குள்ளாடி இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இருளிலிருந்து எப்படி வெளியே வர முடியும்? அந்த இருளாகிய பிசாசானவன் குடும்பத்தை ஆக்கிரமித்து வைத்து கொண்டிருக்கிறான். இந்த குடும்பத்திலிருந்து எனக்கு வெளியே வர முடியவில்லையே, நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், இந்த இருளின் அந்தகாரங்கள் என் குடும்பத்தை விட்டு மாற வேண்டும் என்று நான் அநேக தரம் தேவ சமூகத்தில் போய் அழுது விழித்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் குடும்பத்தில் ஒரு வெளிச்சம் உதிக்கவில்லையே, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியவில்லையே என்று அநேகர் ஏக்கத்தோடு பாரத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்துத்தான் நான் உங்கள் குடும்பத்தில் நீதியின் சூரியனாய் உதிக்கப் போகிறேன். நான் உதிக்கும் போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இருளின் அந்தகாரங்கள் மாற்றப்படும், பிரச்சனைகள் மாற்றப்படும், பாடுகள் மாற்றப்படும், இருளாகிய வியாதி உங்களை விட்டு விலகும், கடன் பாரம் உங்களை விட்டு விலகும், நீங்கள் செழித்து ஓங்கி வளருவீர்கள் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். தேவ ஜனங்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனை விட்டு பிரிந்து தள்ளி போய் நிற்பீர்களே ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் சத்ருவானவன் ஆதிக்கம் அடைந்து அவன் உங்களை நிலை குலைய வைத்து விடுவான். அவன் உங்களுடைய குடும்பத்தில் நிலை வரம் பெறாதபடிக்கு இருக்க வேண்டுமானால் தெய்வமாகிய கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த தெய்வம் உங்கள் வீட்டில் பிரகாசிக்கப்படுமையானால் அதனுடைய வெளிச்சம் உங்களை பாதுகாக்கும், உங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த பாடுகளும் இல்லாமல் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் தூக்கி வைப்பதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் வாழ்க்கையில் நீதியின் சூரியனாய் உதிப்பேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அருவருப்புகளையும் நான் மாற்றி உங்களுக்குள்ளாடி ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும்போது நீங்கள் என் நாமத்தை மகிழ்ந்து துதித்து பாடுவீர்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இது என் குடும்பத்திற்காகத்தான் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எத்தனை பேர் இந்த வார்த்தையை பற்றி பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் வீட்டில் உதிக்கப் போகிறேன், நான் உங்கள் குடும்பத்தில் உதிக்கப் போகிறேன், உங்கள் தொழில்களின் மேலே நான் உதிக்கப் போகிறேன். நான் உதிக்கும் போது அங்கு எந்த சத்துருவும் இருக்க முடியாது. உங்களுடைய மேன்மைக்கு விரோதமாய், வளர்ச்சிக்கு விரோதமாய் பொங்கி எழும்புகிற அலைகள் ஓய பண்ணும். கடலின் பெருங்காற்று அடித்தாலும் இறையாதே, அமைதலாயிரு என்று ஆண்டவர் குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை பார்த்து அவர் எச்சரிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏ சத்ருவே, இனி நீ குடும்பங்களுக்கு விரோதமாய் போராட முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நான் அந்த குடும்பத்தில் தங்கி தாபரித்து கொண்டிருக்கிறேன். நான் அந்த பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறேன். உனக்காக யுத்தம் பண்ணுகிற தகப்பன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை எங்களுக்கு தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில், எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீதியின் சூரியன் உதிக்கட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் உதிக்கட்டும் ஆண்டவரே. தொழில்களில் உதிக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய காரியத்தில் தேவநாமம் மகிமைப்படத்தக்க விதத்தில் நீர் எங்கள் மேல் உதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருப்பீரே ஆனால் எங்களுக்கு எந்த தீங்கும் வருவதில்லை, எந்த பிரச்சனையும் வருவதில்லை, எந்த பாடும் வருவதில்லை. நாங்கள் மனம் உவந்து உம்மை நோக்கி பார்ப்பதற்கு, உம்முடைய அடிச்சுவடை பார்த்து ஓடுவதற்கு தேவன் எங்களுக்கு தந்த நல்ல பாக்கியத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.